சார் எடுங்க.
வணக்கம். காலையில வந்து பார்த்துட்டேன். திருப்பி திருப்பி என்னையா எஸ்ஏ எங்க வந்துட்டு இருக்காங்க, போர் அடிக்கா? இல்லை, அவங்க சேர்மன் வந்திருக்காங்க. அவங்க வேண்டுகோளுக்கு நானும் வந்திருக்கேன். காலையிலேயே வந்து எதுக்காக எதுக்காக வந்தோம் காலையில? இன்னைக்கு என்னென்ன தினம் தெரியுமா உங்களுக்கு? இளைஞர்கள் தினம் முதல்ல தெரியுமா? இளைஞர்கள் தினம், யானைகள் தினம், நூலகம் தினம். இன்னைக்கு மூணு தினங்கள் இருக்கு இன்னைக்கு. அதனால இளைஞர்கள் தினமா இருக்கிறதுனால போதை ஒழிப்பு உங்ககிட்ட உங்ககிட்ட இருந்து ஆரம்பிச்சா தான் என்ன செய்ய முடியும்? போதையே ஒழிக்க முடியும். அதுக்காக வந்து அரசால், தமிழக அரசால் வந்து இன்னைக்கு சிஎம்ஏ நாலு ஸ்கூல் இன்னைக்கு விசிட் பண்ணி இந்த போதை ஒழிப்பு சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. அது சம்பந்தமா நான் காலையிலேயே வந்துட்டேன். இப்போ அவங்க சேர்மன், பேரூராட்சி சேர்மன் அவங்களும் வந்து இப்ப நடத்தணும் அப்படின்னு சொன்னதுனால அப்போ அவங்க வந்திருக்காங்க. உறுதிமொழி ஏற்றுடலாமா? ஓகே. நிறைய இருக்காது, பழத்தை நேரே பார்த்துக்கலாம். போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேறு அறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.